அப்பா, அண்ணனை எப்ப எப்ப பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்கீங்க? அண்ணன் உங்க மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கான் தெரியுமா? உங்களுக்கு தான்ப்பா அண்ணன் மேல பாசமே இல்லை.
பாசம் எல்லாம் வெளி வேஷம்டா. கொன்னை என்னை போட்டு தள்ளுறதுக்கு எப்படி தெரியுமா கங்கணம் கட்டிட்டு தெரியுறா?
அப்படிலாம் சொல்லாதீங்கப்பா. அன்னைக்கு அண்ணன் என்ன சொன்னான்னு தெரியுமா உங்களுக்கு?
என்ன சொன்னா?
நம்ம அப்பா செத்ததுக்கு அப்புறம் நம்ம அப்பாவோட சொத்தையையும் நம்ம அம்மாவோட நகையையும்
ஐயோ அவனே எடுத்துக்கணும்னு முடிவு பண்ணிட்டானா?
அப்படிலாம் சொல்லப்பா, நீயும் நானும் சேர்ந்து சரிசமமா பங்கு போட்டுக்கலான்னு சொல்லிட்டான்ப்பா.
சேர்ந்து அட பாவீங்களா, நீங்க ரெண்டு பேரும் ஏதோ ஒரு முடிவுல தான் இருக்கீங்க.
அண்ணன் என்னன்னு ஒண்ணு சொன்னான்ப்பா.
இத சொன்னதே நெஞ்சு வலிக்குது, வேற என்ன சொன்னா சொல்லு.
அப்பாக்கு வயசாயிருச்சு, டிப்பன்லாம் வாங்கி தராத, பழைய சோறும் வெங்காயம் மட்டும் கொடு, அப்பதான் அப்பா சாப்பிட்டுட்டு நல்லா குண்டு காலியா மாதிரி இருப்பாருன்னு சொன்னான்ப்பா.
ம் ஐயோ, யாரா அது குண்டுக்காளி? ஏய், கொப்பனுக்கு சுகர் வந்து இருபது வருஷம் ஆச்சு. சுகருக்கு எதிரியே பழைய சொல்றா, நான் சாப்பிடவே கூடாது. டேய், உங்க அண்ணன் ஏதோ ஒரு முடிவுல தான்டா இருக்கா. உன்னைய வச்சு என்னைய போட்டு தள்ளிட்டு உன்னை ஜெயிலுக்கு அமிச்சிட்டு அவன் மொத்த சொத்தையும் ஆட்டையை போடலான்னு பாக்குறான்டா. ஏய் பரதேசிமாவன, கொப்பனுக்கு இது பழைய சொல்றது போட்டுறாதடா.
அப்பா, அண்ணனை நீங்க இன்னுமா நம்பல? நீங்க வேணா ஒரு நாள் செத்த மாதிரி நடிங்க, அப்ப தெரியும் அண்ணனோட பாசம்.
ஒரு நாள் இல்லைண்ணா, ஒரு நாள் இன்னைக்கே வர சொல்லு. கொன்னனோட பாசத்தை நான் பாக்குறேன்.
ஏ ஓட்கா வாங்காத அவன்கிட்ட எத்தனை தாட்டி சொல்லியிருக்கேன்.
ஆ, குடிக்கிறதே ஓசி சரக்கு. நானே எங்கள் வீட்டு கிளவிட்டு இருந்து திருட்டு வந்து எவ்வளோ கஷ்டப்பட தெரியுமா? மூட்டு குர்ரா.
ம் அதாவது ஹலோ,
ஏன் அது குரங்கு கத்துது? ஓ, திருப்பி வச்சிருக்கேனா?
ஹலோ, ஏ சொல்கிறேன்.
அண்ணே அண்ணே அண்ணே, நம்ம அப்பா நம்மள விட்டுட்டு போயிட்டாருண்ணே.
ஏ அவன் இன்னும் நேத்தோட போகிறான். சின்ன பிள்ளையிலேருந்து நம்மளை ஏமாற்றி அவன் எங்கெங்கே போகிறான்னு எனக்கு மட்டும் தான் தெரியும். அவன் இப்போ எங்கேயும் போயிருக்க மாட்டான், அந்த பூகாரி வீட்டில் இருப்பான். இப்போ நான் போகிறேன், அவனை குண்டு கட்டா தூக்கிட்டு வரேன். நீ ஃபோனை வை.
அண்ணே, நம்ம அப்பா செத்து போயிட்டாருண்ணே.
என்ன சொல்கிற என்ன சொல்கிற? அப்பா போயிட்டானா? ஐயோ, இரா வரேன் இரா வரேன். ம்.
பூக்காரி வீட்டுக்கு போவாதானே, உனக்கு பூவால போட்டாயலே. அப்பா அப்பா, பச்சை மண்ணு மச்சா, அந்த பச்சை மண்ணை பாடுறா, கூலிங் கிளாஸ்லாம் போட்டு உட்காந்துருக்காண்டா.
எது பச்சை மண்ணா? இப்போதான் அந்தால பச்சை பச்சையா திட்டுன பாரதேசி.
அவனை செவ்வு சபா கூட திட்டுவான்டா, என் அப்பன்டா. அப்பா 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 அப்பா, சாரிப்பா சாரிப்பா, நீ தான் செத்துட்டியப்பா.
ஐயோ, உண்மையிலே கொலை பண்ணிடுவோம் போல இருக்கு. ஐயம்மா, மைசன் உன்னை போய் தப்பா நினைச்சிட்டுடாடா.
தம்பி தம்பி, நான் சொன்ன மாதிரியே செஞ்சிட்டியப்பா, நான் சொன்ன மாதிரியே செஞ்சிட்டியப்பா.
எனக்கு எதுவும் தெரியாதுப்பா. அப்பா அவன் பொய் சொல்றான்ப்பா.
என்னடா திட்டம் போட்டிருக்கீங்க? இரு, உன்னை வச்சுக்கிறேன்.
அப்பா சரக்கு பத்தலப்பா, காசு கொடுப்பா. ஐயோ காசு இல்லையே அப்பா, அந்த காப்பையாவது கொடுப்பா. காப்பையும் உருவிட்டாங்களப்பா, உருவிட்டாங்களப்பா. நேத்து கூட சொன்னியப்பா, நான் செத்ததுக்கு அப்புறம் சொத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு தம்பியை நல்லா அனாதை ஆசிரம.
அட பாவி.
பார்த்து சேர்த்துட சொன்னியப்பா சொன்னியப்பா.
ஆமா மாப்பிள்ள, உங்க அப்பா எனக்கு கூட அரை கிரவுண்ட் நிலத்தரேன்னு சொன்னான்டா. அது
சந்தடி சாக்குல சைக்கிள் ஓட்டாதடா, சைக்கிள் ஓட்டாதடா.
அட கொம்மால.
மைக்கிள் அதை எடு.
என்னத்த எடுக்க சொல்றான் இவன்? என்னடு பின்னாடி கையை ஓடுறான்?
பாத்துரா பாத்துரா, கிழிஞ்சிட போகுதுடா. அப்பா நீ எழுதி கொடுக்குறேன்னு சொன்ன பத்திரப்பா பத்திரப்பா.
என்னடா அது?
இது என் பிளான்லயே இல்லையேப்பா.
ஐயோ, என்னென்ன பண்ண போறானோ? ஐயோ,
அந்த பேனா வேறா கையில குடுறா.
அட கூமுட்ட செத்தவன் எப்படிடா கையெழுத்து போடுவான்?
ஆமால எங்க அப்பா கை நாட்டு தாண்டா, ஒன்னா கிளாஸ் கூட போனது இல்லடா, மறந்துட்டேன்டா மறந்துட்டேன்டா. அப்பா நீ கைய கொடுப்பா, வைக்கல் நீ கை நாட்டை எடுப்பா. இந்த கையை அப்புறம் இங்க வந்துச்சு. அப்பா அதை வேறல கூடு. என்ன வரமாட்டேங்குது.
ஏடா ஒரு கப்ப செத்தாலும் உனக்கு ஒரு சொத்து வரவடா பண்ணிடுவா போலே.
மைக்கில இது வேலைக்கு ஆகாது, அந்த கத்தியை எடு.
கத்தியா?